நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். எனக்கு ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா ஜெபம் பண்ணு சொல்லும் எனக்கு கோவம் வந்தது, சரிங்களா? எனக்கு ஒரு பாஸ்டர் ஒரு விஷயம் சொல்லும் எனக்கு கோவம் வந்தது. ஆனா இன்னைக்கு நான் வந்து சொல்றேன், அதுதான் மாற்றம். அப்போ வேதம் சொல்கிறது வார்த்தைகள், வார்த்தைகளிலே நமக்கு பரிசுத்தம் வேண்டும், செயலிலே பரிசுத்தம். பிரசங்கி 12:14 சொல்லப்பட்டிருக்கு, எந்த அந்தரங்கமான காரியமானாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். இதுதான் பிரசங்கி சொல்ற ஒரு நிறைவான பதில். எந்த காரியமானாலும் சரி. அப்போ நம்முடைய செயல்கள் சரியா இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம கொடுப்பது, வாங்குவது, வியாபாரம் இல்லையா, வாழ்க்கை துணையோடு வாழ்வது, பிள்ளைகள் மத்தியில் பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இல்லையா, எல்லாமே ஒரு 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 விசுவாசிகளாக இருந்து நம்ம எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் இருந்து சபைக்கு நிறைவேற்ற பொறுப்புகள் எல்லாத்துலேயுமே ஒரு உண்மை நிலைமை நம்ம காணப்பட வேண்டும். யாரையும் புகழ்வதற்காகவோ யாருடைய புகழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு வேண்டாம். ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்ட தெரியுங்களா? அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய், அவ்வளவுதான். அப்ப அந்தரங்கத்துல நீங்க நியாயாதிபதி வாசிக்க வேண்டாம். நியாயாதிபதியில் 1ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கு. அதோனி பேசக்குன்னு ஒருத்தர் இருக்கான். அவனை பிடிச்சி எடுத்துட்டு போய் அவன் கை விரல கால் விரல கட் பண்ணி போடுறாங்க. அவன் சொல்றான், எத்தனையோ ராஜாக்களுக்கு நான் பிடிச்சி அவங்கள கை விரல் கால் விரலை கட் பண்ணி நான் என்னுடைய சமூகத்தில் அவர்களை பிச்சை எடுத்து இறந்து தின்று தின்பவர்களாக மாத்தினேன். நான் எதை செய்தனோ அதை எனக்கு தேவன் என்ன பண்ணாரு? அப்ப பாரு, எசேக்கியா ராஜா பாருங்க, ஆயுசு முடிஞ்சிருச்சுன்ன உடனே சுவர்புறமா திரும்பி அந்தரங்கத்தில் அழுகுறாரு. யோசிப்பாரு, அந்தரங்கத்தில் பார்த்த ஆண்டவர் அந்த எசேக்கியா ராஜாவுக்கு நல்ல பலனை கொடுத்தார். ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மேலே இந்த கட்டடம், இந்த முதல் மாடியில நான் பேசிட்டு இருக்கேன், நீங்களாம் ஆராய்ச்சிட்டு இருக்கீங்க. கீழே ஒரு கடற்கால் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆமா, கீழே ஒரு கடற்கால் இருக்கு. அந்த கடற்காலை வச்சு தான் பின்னால மேலே மேலே கட்டடங்களை எழுப்புவாங்க. அப்ப நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையை வைத்து தான் வெளியரங்கமான உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப பரிசுத்த வாழ்க்கை அவசியம். தேவனுடைய சபைக்கு வரும்பொழுது தேவன் நமக்கு இலவச ஈவாக தருவது என்ன தெரியுமா? பரிசுத்த வாழ்க்கை.